எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் இக்கதைகள் மூலமாக புரிதல் இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருக்குறள் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் இதனால் உணரலாம். தற்போது திருவள்ளுவர் எழுதிய ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் முதல் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி பதினொன்றாம் குறள். குறள் என்னவென்றால், கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றும் கொல்லோ உலகு. இதன் பொருள் என்னவென்றால், பிறருக்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்ப செய்வதை எதிர்பார்த்து அன்று. அவ்வாறென்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் என்ன செய்துவிட முடியும்? கதையை பார்ப்போம். சுகாசினி என்று மனைவி பானுமதியின் பதட்ட குரல் கேட்டு கணவன் ரங்கசாமி வீட்டினுள்ளே ஓடினார். அங்கு மாடிப்படியில் மகள் சுகாசினியை தாங்கி பிடித்தவாறு பானுமதி இறங்கிக் கொண்டிருந்தாள். சுகாசினி கையில் லேப்டாப். ரங்கசாமி தொழில் கணக்கு மற்ற விவரங்களை எம்பிஏ இறுதியாண்டு படிக்கும் சுகாசினி செய்து வந்தாள். அழகு, திறமை, பண்பு, உதவும் தன்மை கொண்டவள் சுகாசினி. ஆனால் அவள் சுகம் மூன்று வயதில் இளம்பிள்ளை வாத நோயால் போய்விட்டது. இடதுகால் சூம்பி வாழ்வு சூம்பி விடுமோ என்று பயந்த பெற்றோர் பயத்தை தகர்த்தெறிந்து திறமையால் வீணை, வாய்ப்பாட்டு, ஓவியம் வரைதல், போட்டோகிராஃபி என பல கலைகள் கற்று பள்ளி கல்லூரி படிப்புகளிலும் முதலாவதாக தேறினாள். தன் இழப்பை சிந்திக்க கூடாது என ரங்கசாமி சிறுவயதிலிருந்தே சில பல சிறிய பெரிய பொறுப்புகளை கொடுப்பது, கலைகள் கற்கச் செய்வது, அவற்றில் அவளது திறமையை வெற்றியை ஊரறிய பலரும் அறிய பாராட்டுவது என நடத்தி வந்ததால் சுகாசினி பலராலும் விரும்பப்படுபவள். ஆனால் ஆனால் அப்பாவிடம் வரும்போது அந்த பாசத்தால் தடுமாறி விடுவாள். தற்போதும் படிகளில் தடுமாறிவிட்டாள். ரங்கசாமி பானுமதியிடம் பேசும்போது அவள் பலமுறை அவரை பார்த்து, நானும் பல வருடங்களா கேட்டுக்கிட்டே இருக்கேன், உங்களை விட பணக்காரங்க தொழில்காரங்க பலர் ஊர்ல இருக்காங்க, அவங்க என்ன செய்துட்டாங்க, நீங்க மட்டும் கோவில், கல்வி உதவி, சேரிட்டிஸ், தொழில், நியாயம் என்று செய்றீங்க. ஆனா சாமி நம்ம ஒரே பொண்ணுக்கு இளம்பிள்ளை வாதம் கொடுத்து காலம் பூரா வேதனைப்பட வச்சதுதான் மிச்சம் என மகளை அமர்த்தி கொண்டே கூறினார். ரங்கசாமி பானுமதியிடம், இரு இரு, சும்மா பேசிக்கிட்டே போகாது. நாம பிறந்த குடும்பத்துக்கு, நம்ம காப்பாத்துற மண்ணுக்கு செல்வம் தந்து வாழ வைக்கும் தொழிலுக்கு, பண்பாடு கலாச்சாரம் வளர்வதற்கு செய்தா என்ன தப்பு? பாரேன், என் பெண் சுகாசினிக்கு மாப்பிள்ளைகள் கியூவில் நிற்கப் போகிறார்கள் என்று சொன்னபோது செல்போன் ஒலிக்க பணம் அனுப்புவதாக அதில் பதில் சொல்லி வைத்தார். சுமன் ஏழை விவசாயியின் மகன், உழைப்பாளி, அறிவாளி. ரங்கசாமி உதவியால் அவன் எம்பிஏ இறுதி வருடம் படித்து வருகிறான். படிப்பு உதவிக்கு வந்த அழைப்புக்கு ரங்கசாமி சொன்ன பதில் இதுதான். பணம் அனுப்புவதாக சொன்னதுதான் பதில். ஆபீஸ் சென்றவருக்கு ஒரு ஆச்சரியம். ஆத்ம நண்பன் பாலுசாமியின் மகன் சங்கர் டாக்டரேட் படித்து வெளிநாடு செல்ல உள்ள நிலையில் அவரிடம் சொல்லி ஆசி பெற வந்துள்ளான். நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பினார். காலங்கள் சென்றன. சுகாசினி படிப்பு முடித்து ரங்கசாமியுடன் தொழிலில் அமர்ந்தாள். அவரது பாடல் கச்சேரிகளுக்கு, அரங்கேற்றத்திற்கு, ஓவியங்கள் போட்டா கண்காட்சிக்கு பாலுசாமி வந்திருந்தார். சுகாசினி மேல் பாசம் அன்பு கொண்டார். ஆனால் அவர் மனைவிக்கு சுகாசினியின் ஊனம் மருமகளாக ஏற்க தடையாக இருந்தது. பாலுசாமி வெளியே எதுவும் பேசவில்லை. படிப்பு முடித்து சுமன் தொழில் அரசு உதவியுடன் ரங்கசாமி வழிகாட்டுவதுடன் ஆரம்பித்தான். சில வருடங்களில் தொழில் சிறக்க பேரும் புகழும் சுமன் அடைந்தான். பானுமதி பலமுறை ரங்கசாமியிடம் சுமன் சுகாசினி திருமணம் பற்றி பேசச் சொன்னார். ஆனால் ரங்கசாமி மறுத்துவிட்டார். உதவி செய்தவரிடம் உதவி எதிர்பார்ப்பது தவறு என்றார். மனமாற்றத்திற்காக மூவரும் வெளிநாட்டுக்கு டூர் சென்றனர். வெளிநாட்டில் நண்பர் மகன் சங்கருடன் மூவரும் ஒரு வாரம் தங்கிய போது சங்கர் சுகாசினியின் குணத்தால் கவரப்பட பெற்றோரிடம் சொல்ல அவனது தாய் மறுத்துவிட்டாள். நாட்கள் சென்றன. இதை எதையும் அறியாத ரங்கசாமி எப்போதும் போல் தொழில் செய்தார். சுமன் சுகாசினி தொழில் சாதனைகள் பேசப்பட்டன. ஒரு கோடையில் ரங்கசாமி குடும்பம் கொடைக்கானல் செல்ல அங்கு கோக்கர்ஸ் வாக்கில் செல்லும் போது சுகாசினி சக்கர நாற்காலியில் தான் வந்தாள். கோடை மழை பெய்ய அதை அனுபவித்தவாறே இயற்கை அழகை ரசித்துக் கொண்டு இருந்த போது செல் அழைத்தது. சுமன் தயங்கி தங்கி தான் விருப்பம் சொன்னான். ரங்கசாமி சுகாசினியிடம் கேட்டு சொல்வதாக கூறினார். இதை அறிந்த பானுமதி மகிழ ரங்கசாமி, இந்த மலையை பார், நமக்கு உதவும், இதற்கு நாம் என்ன செய்கிறோம்? அதுபோல வாழ்வில் பல உள்ளன. சுமனிடம் நான் உதவி செய்ததால் கேட்க முடியாது, அவன் கேட்டால் தவிர்ப்பது தவறு என்று சொல்லி ரூமுக்கு திரும்பினார். சுமன் கேட்டுள்ளதை அவர் கூறினார். அங்கு சங்கரிடமிருந்து போன் சுகாசினியை மணக்க கேட்டு வந்தது.
அவன் வெளிநாட்டில் கரெக்ஷன் சர்ஜரி செய்து காலுக்கு குணம் ஏற்படுத்தி வர சொன்னான். பாலுசாமி தம்பதியிற்கும் இந்த யோசனை பூர்ண சம்மதம் கிடைத்தது. மறுநாள் பானுமதியின் உறவில் பணக்காரர் சம்பந்தம் செய்ய அனுமதி கேட்டு போன் வந்தது. இதில் இவ்வளவு விஷயத்தில் சுகாசினி சாய் சுமன் தான். சங்கர் மூலம் சுகாசினி சர்ஜரி முடிய பிறகு சுமன் சுகாசினி திருமணம் சிறப்பாக நடந்தது. வாழ்வு மலர்ந்தது. அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. வாழ்வில் பலரிடம் உதவிகள் கிடைக்கிறது, உதவிகள் செய்கிறோம். ஆனால் உதவி கிடைக்கிறது என்பதில் உதவி செய்கிறவர் பலன் எதிர்பார்ப்பது என்பது நியாயம்தான். ஆனால் அந்த பலனை எதிர்பார்ப்ப எதிர்பார்க்காது செய்யும் உதவி மிக மகத்தானது. இதை நாம் பல புராண கதைகளிலும் பல இக்கால வாழ்வு நிகழ்வுகளிலும் கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். அதாவது பலன் எதிர்பாராது செய்யும் உதவிகள் உன்னதமானவை என்பது பலவிதமாக வாழ்வும் நிரூபித்து வருகிறது. அதற்கு தான் உதாரணமாக நாம் மலையை சொல்கிறோம். மழை நீர் பொறுத்தவரை பெய்து அங்கங்கு உள்ள மக்களுக்கு, அங்குங்குள்ள நிலங்களுக்கு, அங்குங்குள்ள தேவைகளுக்கேற்ப அவை பயன்படுகிறது. இதற்கு கைமாறாக நாம் என்ன செய்கிறோம்? மழை மட்டுமன்று, உலகில் இருக்கும் பல இயற்கை பொருள்களுக்கும் நல்ல மனிதர்களுக்கும் அவர்கள் செய்யும் காரியங்களுக்கும் இது பொருந்தும். இன்னும் பலர் சிலர் இந்த மாதிரி மனப்பான்மையுடன் உள்ளார்கள் என்பது ஒரு ஆறுதலான விஷயம். இதனை மலையுடன் இந்த உதவி செய்யும் மனப்பான்மையை மலையுடன் ஒப்பிட்டு திருவள்ளுவர் கூறுவது மற்றவர் யாருக்கும் புரிதலுக்கு சரியாக இருக்கும். இதை நாம் சிந்திப்போம். வேறொரு கதையுடன், அதன் குறளின் கதையுடன், கருத்துடன், பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் முற்றிலும் கற்பனையானவை, யாரையும் இதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் இந்த பதிவில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பதிவிட்டவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செய்வோம். வணக்கம்.